ஜெய் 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 சாயி ஜெய ஜெய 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 சாயி சாயி சரணம் ஜெய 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 சாயி. தாமரை இலையில் தண்ணீர் போலே தகணியில் பாற்றை தவிர்த்திடும் சாயி தாமதமாக நீ வர நேர்ந்தாய் தவிர்த்திடுமே தினம் என் மனம் சாயி. தாமதமாக நீ வர நேர்ந்தாய் தவித்திடுமே தினம் என் மனம் சாயி சாயி. எண்ணெய் திரிகள் ஏதும் இன்றி ஏற்றிட தீபம் ஏழை என் செய்வேன் என் மன அகலில் என்னையே இட்டு ஏற்றுகின்றேன் நீ வருவாயே சாயி. காலம் கடந்து கவிதைகள் புனைய கற்பனை என்னும் கருக்கொருகவில்லை பாயம் எனவே படிப்பவன் நெஞ்சில் பயணம் செய்யும் எழுத்தருள்வாயே சாயி. ஏழையான் அழைத்தாய் எழுந்தருள் சாயி எளியனை ஆட்கொண்டு அருள் புரி சாயி. கோகையாம் நெஞ்சில் வீர் என நின்று கொடுமைகள் சாய்க்கும் குணமகள் சாயி சாயி. குன்றிடா நற்குணம் கொடுத்திடும் சாயி குவகயம் வந்து மனநிறைவாக வென்றிட தன்னை வெறுப்புகள் மாய்த்து வாழ்ந்திட வேண்டும் வகமகு சாயி சாயி.
இகங்கும் நெஞ்சில் இகங்கினி வந்தாய், இன்பம் இதைவிட வேறெதும் உண்டோ? இகங்கும் நெஞ்சில் இறங்கி நீ வந்தாய், இன்பம் இதைவிட வேறெதும் உண்டோ? குகங்கென ஓடும் சிந்தைகள் உன்னில் குவிந்திட வேண்டும், கொடுத்திடு சாயி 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 சரணம் சாயி சரணம். ஜெய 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 சாயி சரணம் சாயி சரணம் சாயி சரணம் சாயி சரணம் சாயி சரணம் சாயி சரணம். அமுதினும் இனிய அழகிய சொற்கள் அரும்பிட மறந்திட அருள் தரும் சாயி. நமதெனும் எண்ணம் மிகுந்திட வாழும் நான் எனும் அகந்தை அழித்திடு சாயி. கோர்த்திடும் மாலை காத்திடும் ஒன்றும் குமுத மகடி சூட்டுகின்றேன், பார்த்திடுவாயோ பாகினை சூழ்ந்த பகைமைகள் கொடுவினை அகற்றிடு சாயி. ஆமையாய் என்றும் ஐம்புலன் ஒன்றும் அகுகெனு ஓட்டு அடங்கிட வேண்டும். தீமையை ஒன்று தெருவகு கொண்டு தீர்த்திடுவாய் என் தெய்வமின் சாயி. தீமையை ஒன்றனும் தெருவகு கொண்டு தீர்த்திடுவாய் என் தெய்வம் என் சாயி. என்னையே மறந்திடும் நிகை வந்தாயும், என்னையே மறந்திடும் நிகை வந்தாயும், நினையே என்றும் நினைந்திட வேண்டும். உனையே இந்த உலகினில் பற்றும் உறுதியை நெஞ்சம் உற்றிட வேண்டும். நோய்களில் வகையை நொந்திடும் மனதில் நீ உகை அமைதி நல்கிடு சாயி. தாயன நீயும் தாயென நீயும் சேயினை காத்தாய் தவறுகள் எங்கே தடுத்தருள் சாயி. கண்களை கொண்டு வாழ்ந்திருந்தென்ன கருணையின் வடிவுனை காண்டிடவில்லை. கண்களை கொண்டு வாழ்ந்திருந்தென்ன கருணையின் வடிவுனை கண்டிடவில்லை. அன்பினில் எந்தன் அகம் நிகைக்கின்றேன் அடிமையைக் கண்டு ஆதரிப்பாயே. பாராமுகமேன் பார்த்திடு சாயி பாவம் முழுதும் பறந்திடும் ஓடி. தீரா வினைகள் தீர்த்திட வையா தேடுவோர் நெஞ்சினை நாடுமின் சாயி. போகிடுவேனோ நான் உன்னை பேகவே பரிவு கொள்ளாயோ பாவியன் மீது. யாரிடம் போவேன் யாரிடம் போவேன் சேகிடம் நீயே அடிமையாய் என்னை ஆதரிப்பாயே. நீரின் அறவாம் நீர்மகள் போலே நீரின் அறவாம் நீர்மகள் போலே நெஞ்சில் உன் எண்ணம் நிறைந்திட வேண்டும். ஊரும் எறும்பென உருவினை தேய்த்து உன்னருள் நாடி ஓடி வந்தேனே உன்னருள் நாடி ஓடி வந்தேனே. கலந்த பாய்ப்பின் முறை புகழ் இல்லை காக்கும் உன் அன்பு நீ நீக்கிட இல்லை. பிறந்த வாழ்வின் பிணி போய் உன்னை பின்தொடர்கின்ற பேர் அருள் சாயி பேரருள் சாயி பேரருள் சாயி பேரருள் சாயி பேரருள் சாயி. ஜெய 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 சாயி சரணம் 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 சாயி சரணம்.